ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டில் வந்து கல்லி கிரிக்கெட்டாக இருக்கட்டும், இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டாக இருக்கட்டும், அதில் வந்துட்டு ஸ்டெம்புக்கு நேராக ஒரு ஃபீல்டர் வந்து நிற்கிறாங்க அப்படின்னா நாம் வந்து நோ பால் கொடுப்போம். எதுக்காக வந்து நோ பால் கொடுக்குறோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் ஸ்டெம்புக்கு நேராக நின்னா நோ பால் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எதனால் வந்து ஸ்டெம்புக்கு நேராக நின்னா நோ பால் கொடுக்குறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டில் ரெண்டு விதமான பேட்ஸ்மேன்ஸ் இருப்பாங்க. ஒருத்தவங்க ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், இன்னொருத்தவங்க லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். இந்த ரூலுக்கு வந்து நம்ம ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனாக ஒரு கால்குலேஷனாக வச்சுக்கலாம். இப்போ ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் வந்து கார்டு எடுத்து நிற்கும் போது உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் ஹேண்ட்ஸ் எந்த பக்கம் ஃபேஸ் பண்ணுதோ அதை வந்துட்டு நம்ம லெக் சைடுனும், ரைட் ஹேண்ட் ஹேண்ட்ஸ் வந்து எந்த பக்கம் இருக்கோ அதை வந்து ஆஃப் சைடுன்னு பிரிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ஸ்மேன் பேட்டிங் பிடிக்கும்போது ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனாக இருக்கட்டும், லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனாக இருக்கட்டும், அவங்களோட லெக் சைடில் வந்துட்டு 5 ஃபீல்டர்ஸ், அதாவது 5 ஃபீல்டர் மட்டும்தான் நிப்பாட்டி பவுலிங் போட முடியும். நீங்கள் வந்து ஆறாவது ஃபீல்டரை நிப்பாட்டினீங்க அப்படின்னா அது வந்து நோ பால் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே ஆஃப் சைடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை ஃபீல்டர்ஸ் வேணால் நிப்பாட்டிக்கலாம். ஒரு விக்கெட் கீப்பர் பவுலரை தவிர்த்து பாக்கி 9 பேரையும் நீங்கள் வந்து ஃபீல்டராக ஆஃப் சைடில் கூட நிப்பாட்டிக்கலாம். ஆனால் லெக் சைடில் 5 ஃபீல்டருக்கு மேலே நீங்கள் நிப்பாட்டக்கூடாது.
இப்போ ஃபீல்ட் செட் பண்ணிட்டு நீங்கள் வந்து பவுலிங் போட போகும்போது அம்பையர்கிட்ட நீங்கள் ஓவர் the விக்கெட்டில் பவுலிங் போட போகிறீங்களா இல்லை ரவுண்ட் விக்கெட்டில் பவுலிங் போட போகிறீங்களான்னு இன்ஃபார்ம் பண்ணுவீங்க. அப்போது நீங்கள் ஓவர் the விக்கெட்டில் பவுலிங் போடுறீங்கன்னா தாராளமாக லெக் சைடில் தாராளமாக 5 பேர் வச்சுக்கலாம். ஆனால் இதுவே நீங்கள் அரௌண்ட் விக்கெட்டில் பவுலிங் போட போகிறீங்க அப்படின்னா லெக் சைடில் 4 ஃபீல்டு தான் நிப்பாட்ட முடியும். நீங்கள் ஒன்று 5வது ஃபீல்டாக கால்குலேட் ஆவீங்க. நீங்கள் ரவுண்ட் விக்கெட்டில் பவுலிங் போட்டுட்டு ஆஃப் சைட்லையோ லெக் சைடில் வந்துட்டு 5 ஃபீல்டர் வச்சிங்கன்னா மொத்தம் 6 ஃபீல்டர் உங்களே சேர்த்து கால்குலேட் ஆகும். அப்போ வந்து அது நோ பாலாக கால்குலேட் பண்ணுவாங்க. இப்போ இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டெம்புக்கு நேராக நீங்கள் ஒரு ஃபீல்டரை நிப்பாட்டும் போது அந்த ஃபீல்டர் வந்து ஆஃப் சைடில் நிற்கிறாங்களா இல்லை லெக் சைடில் நிற்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியாது. இப்போ ஸ்டெம்புக்கு நேராக நீங்கள் ஃபீல்டர் நிப்பாட்டி பவுல் பண்ணும்போது அவங்க எந்த பக்கம் நிற்கிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அதை வந்துட்டு நோ பால் அப்படின்னு கால்குலேட் பண்ணுவாங்க. இதை வந்து இம்ப்ராப்பர் ஃபீல்ட் செட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டெம்புக்கு நேராக ஃபீல்டர் நிப்பாட்டினா அவங்க எந்த பக்கம் ஃபீல்டர் ஆஃப் சைடு நிற்கிறாங்களா இல்லை லெஃப்ட் சைடு நிற்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா நம்ம ஸ்டெம்பை வச்சு தான் ஆஃப் சைடு லெக் சைடுங்கிறதை பிரிச்சிருப்போம். அதனால் ஸ்டெம்புக்கு நேராக நிற்கும் போது நம்ம வந்து அதை வந்து நோ பால் அப்படின்னு கால் பண்ணுவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை வர்சஸ் மும்பை மேட்ச் நடக்கும்போது டோனி வந்துட்டு பொலார்டுக்கு வந்து ஸ்டெம்புக்கு நேராக ஃபீல்டிங் செட் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லுவாங்க. பட் ஆனால் அவர் வந்து ஸ்டெம்புக்கு நேராக நிற்க மாட்டார், ஸ்டெம்பை விட்டு கொஞ்சம் தள்ளி தான் நிற்பார். ஸோ இது இந்த ரீசன்னால தான் நம்ம வந்து ஸ்டெம்புக்கு நேராக வந்துட்டு ஒரு ஃபீல்டர் நின்னாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து நோ பால் அப்படின்னு சொல்கிறோம்.
இது மாதிரியான கிரிக்கெட் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.